Hi, welcome to AROGYA. இன்றைக்கி வந்து நல்ல டேஸ்ட்டான ஆரோக்கியமான அதே மாதிரி ரொம்பவும் ஹெல்த்தியான ரசம் தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக செஞ்சு காட்டியிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்ல ஆரோக்கியமான டேஸ்ட்டான ரசம் எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அதே மாதிரி ஷேரும் பண்ணுங்கள். இது வந்து நான் வந்து கவுப்பி அவிச்சு அந்த தண்ணியை வச்சு தான் இந்த ரசம் செஞ்சுருக்கேன். நான் ஏற்கனவே கடலை அவிச்ச தண்ணியில் ஒரு ரசம் செஞ்சு காட்டியிருந்தேன். அதே மாதிரி இது வந்து சிகப்பு கவுப்பி அவிச்ச தண்ணி தான் இது. அதில் தான் இந்த ரசம் செஞ்சு காட்டியிருக்கேன். உங்களுக்கு தெரியும், சிகப்பு கவுப்பிலலாம் நிறையா சத்துகள் இருக்குது. அயன், விட்டமின்ஸ், கல்சியம் அப்படி எக்கச்சக்கமான சத்துகள் இருக்குது. அப்போ அதை நம்ம வந்து அவிச்சிட்டு அந்த தண்ணியை வேஸ்ட்டாக ஊற்றாமல் அதை வச்சு இந்த மாதிரி ரசம் செஞ்சு குடிச்சிட்டு வந்தோம்னா உடம்புக்கு இன்னும் நல்லா நிறையா சத்து கிடைக்கும். பாருங்கள், நான் காட்டுறேன். இந்த இது தான் இந்த சிகப்பு கவுப்பி. இதில் அவ்வளோ சத்துகள் இருக்குது. இப்போ நம்ம இதை அவிச்சதுக்கப்புறமா தண்ணியை வேஸ்ட்டாக இந்த பாருங்கள், இந்த தண்ணியை வடித்து வேஸ்ட்டாக ஊற்றிடுவோம். அப்படி ஊற்றாமல் இதை வச்சு நம்ம டேஸ்ட்டாக எப்படி ரசம் செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். இப்போ இந்த தண்ணி சூடாக இருக்கும் போதே நல்ல ஒரு பெரிய தக்காளியை வெட்டி அதில் சேர்த்துக்கணும். அப்போ அந்த சூட்டில் தக்காளி வந்து நல்லா கரைய தொடங்கிடும். பாருங்கள், இப்போ நான் காட்டுறேன். தக்காளி பாருங்கள் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ நம்ம இதை கைகளால் மசிச்சு விட்டுற வேண்டியது தான். அப்படியே கையிலேயே நம்ம இப்படியே பிணைஞ்சு விட்டுட்டோம்னா இது இன்னும் நல்லா போயிட்டு இந்த தண்ணியோடு சேர்ந்துடும். இப்போ புளி தண்ணியையும் நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த க நம்ம கவுப்பி அவிச்ச தண்ணி பாருங்கள் சிகப்பாக இருக்குது. அந்த கடலை கவுப்பிட சத்தெல்லாம் இதில் தான் இறங்கியிருக்கும். அதனால இந்த தண்ணியை தயவு செஞ்சு வீசிடாங்க. இனிமேல் நீங்கள் கடலை, கவுப்பி, பயறு இதெல்லாம் அவிச்சா அதை வச்சு இந்த மாதிரி ரசம் செஞ்சு குடிங்க. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு சீரகம், மிளகு, இது மூணுத்தையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இந்த மழை காலத்தில் எல்லாத்துக்கும் ஜலதோஷம், இருமல், தொண்டை கட்டிக்கிறது இதெல்லாம் அடிக்கடி வந்துடுது. இந்த மாதிரி ரசம் செஞ்சு சாப்பிட்டோம்னா நமக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சீக்கிரமாக இந்த சளியெல்லாம் குணமாகிரும். மிளகு, கொத்தமல்லி, சீரகம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி காய்ச்சலாக வந்துச்சுன்னா இந்த மாதிரி ரசம் செஞ்சு சாப்பிட்றதுக்கு ஆசையாக இருக்கும். அந்த மாதிரி டைமுங்களில் கூட இந்த மாதிரி நம்ம ரசம் செஞ்சு குடிச்சிக்கலாம். இப்போ நம்ம இதை வறுத்ததுக்கப்புறமா சின்ன மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம்.
ரொம்பவும் பவுடராக தேவையில்லை, இந்த மாதிரி கொஞ்சம் குருணையாகவே நம்ம அரைச்சிக்கிட்டோம்னா போதும். இதையும் நம்ம இப்போ கரைச்சி வச்சுருக்க இந்த தண்ணியோடையே சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா நல்லா ஒரு பெரிய வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன். நான் வந்து தோலை வந்து நீக்கலை, தோலோடு தான் சேர்க்குறேன். வெள்ளைப்பூடு நம்ம வந்து ரசத்துக்கு கொஞ்சம் தோலோடு சேர்த்தோம்னா நமக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா வெள்ளைப்பூடில் தோலில் நிறைய சத்து இருக்குது. அதே மாதிரி இஞ்சி ஒரு துண்டு, கொஞ்சமாக சீரகம் மிளகு சேர்த்துக்கிட்டு நம்ம இதை அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்துட்டேன். இதையும் நம்ம கரைச்சி வச்சுருக்க தண்ணியோடு சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கைகளால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கைகளாலேயே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா மண் சட்டியை அடுப்பில் வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு ரசமெல்லாம் செய்யக்குள்ள கட்டாயமாக மண் சட்டியில் செய்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம ரசத்துக்கு வந்து புளி, தக்காளி இந்த மாதிரி சாமான் சேர்க்குறதுனால மண் சட்டியில் செய்கிறது ரொம்ப நல்லது. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் ஒரு ரெண்டு மூணு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கூட இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க ரச தண்ணியையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். அது கூடவே பெருங்காயத்தூள், ரசப்பொடி, இதெல்லாம் நான் வந்து வீட்டிலே செஞ்ச ரசப்பொடி தான். நீங்கள் வேணும்னா என் வீடியோஸ் இருக்குது, நீங்கள் வேணும்னா போயிட்டு பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் செஞ்ச ரசப்பொடியை தான் நான் சேர்க்குறேன் ரசத்துக்கு. அப்படி இல்லாட்டி நீங்கள் ரசப்பொடி வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். ரசப்பொடியில் நான் மஞ்சளெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கனால தனியாக மஞ்சள் எக்ஸ்ட்ராவாக நான் சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மஞ்சளும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது ஒரு கொதி வரணும். ஒரு கொதி வரும் வரைக்கும் இப்படியே அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக அடுப்பை குறைச்சி வச்சுக்கணும். இப்போ வந்து இது ஒரு கொதி வரும் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நம்ம ரசம் செஞ்சோம்னா நல்ல வாசமாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சின்னவங்க விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த மழை காலத்தில் சின்னவங்களுக்கு இந்த மாதிரி ரசம் செஞ்சு கொடுத்தா அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. பாருங்கள், இப்போ வந்து ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ கேஸை ஆஃப் பண்ணிடலாம். கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இறக்கி எடுத்துடலாம். பாருங்கள், நம்மளோட கவுப்பி தண்ணி ரசம் இந்த மாதிரி அழகாக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நல்ல வாசமாக இருக்கும். எல்லோரும் வீட்டில் விருப்பமாக சாப்பிடுவாங்க. நீங்களும் கட்டாயமாக இந்த மாதிரி ரசம் செஞ்சு பாருங்கள். கடலை அவிக்கிற தண்ணி, கவுப்பி அவிக்கிற தண்ணி, பயறு, கொள்ளு இதெல்லாம் நம்ம அவிச்சிட்டு அதில் தண்ணியை வேஸ்ட் ஆக்காமல் அதை வச்சு இந்த மாதிரி சூப்பராக ரசம் செய்யலாம். உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் இது.
ரசம் சாப்பிடாத சின்ன பிள்ளைங்க கூட விருப்பமாக இந்த மாதிரி ரசம் செஞ்சோம்னா வீட்டில் சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி ரசம் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கும் டேஸ்ட் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.